Happy Pongal.
இருக்கு இப்போ.
Hello friends, welcome back to our channel. அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். காலையிலே நம்ம வந்து சூரிய பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுப்புக்கு சூடெல்லாம் காட்டி பானையை சூட வச்சாச்சு. பானை சுட்டதும் உப்புக்கள் துரும்பு எல்லாம் போட்டு பாலை ஊற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது பொங்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா பொங்கி வந்துடுச்சு. இந்த வருஷம் நல்லா கிழக்கு பக்கமாக பொங்குச்சு. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. பொங்கல் வந்து பாதி வைக்கும் போதே ஜன்னல் வழியாக சூரியன் வந்து நல்லா அழகாக பட்டுச்சு அடுப்பில். அது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வருஷம் எங்களுக்கு வாசல் பொங்கல் வைக்கக்கூடாது, அதனால நாங்களும் வைக்கல. சரி ஓகேன்னு செவன் ஓ கிளாக்கே இன்னைக்கு சீக்கிரமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முதல் நாள் நைட்டே நான் எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணி வச்சுருந்தேன். சர்க்கரை இந்த இதெல்லாம் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், பானைக்கு பொட்டு வைக்கிறது, இதெல்லாம் வந்து முதல் நாள் நைட்டு, அதாவது டுவெல் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம், தை ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் தான் வச்சேன். நைட்டே வச்சுட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் தூங்கியிருப்பேன். எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்போ எனக்கு காலையில் ஈஸியாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக சூரியன் வந்து அந்த பொங்கல் மேலே படுத்து பாருங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்டும் ஹெல்ப் பண்ணாங்க. ஆதி மட்டும் தூங்கிட்டு இருந்தான். அவனை வந்து குளிக்க வச்சுட்டு பொங்கல் வைக்கணும்னா அதெல்லாம் சரி வராது. ஸோ நாங்கள் அவன் தூங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே முடிச்சுட்டு அவனை வந்து குளிக்க வச்சுட்டு அப்புறமா படைச்சிட்டோம். எல்லாமே நான் சக்கரை பொங்கலுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். போன வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து பண்ணி கொடுத்தாங்க. அதனால அவங்க சொல்லிக் கொடுத்ததை வச்சு இந்த வருஷம் நான் ஏதோ ஓரளவுக்கு பண்ணிட்டேன். என்னைக்கு தான் நம்மளும் கற்றுக்கிறது இல்லையா, தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு யூடியூப்லையும் கொஞ்சம் பார்த்தேன். இந்த வருஷம் நம்மளே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிகரமாக வச்சு முடிச்சாச்சு. பொங்கல் எவ்வளோ அழகாக பொங்குச்சு பாருங்க. கிழக்கு பக்கமாக பொங்குச்சு. அதுவும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சீக்கிரமாக ஒன் ஹவருக்குள்ளே பொங்கல் வச்சு இறக்கியாச்சு. அதுக்கப்புறம் எல்லா காய்கறி டுவெண்ட்டி ஒன் காய்கறி சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வச்சு புளிக்குழம்பு தான் வைக்க சொன்னாங்க என் ஹஸ்பண்டு. அவங்களுக்கு அதான் ரொம்ப பிடிக்கும். எல்லா காய்கறியும் போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டேன். சாதத்தை வச்சு மூணு சைட்லேயும் வாழைப்பழம், வெல்லம், தயிர் வைப்பாங்க இல்லையா, அதே மாதிரி வச்சுட்டேன். ஆதிரனையும் குளிக்க வச்சு ரெடி பண்ணி அழைச்சி வந்தாச்சு. அப்புறம் வீட்டில் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து படையல் போட்டாங்க. படையல் போட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம். நாங்கள் சட்டநாதர் கோயில் தான் போயிருந்தோம். நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து தேங்காய் உடைக்கக்கூடாது இந்த வருஷம், அதனால நாங்கள் தேங்காய் மட்டும் உடைக்கல, மற்றபடி வேற எல்லாமே பண்ணோம். இந்த வருஷம் பொங்கலே எங்களுக்கு கிடையாது. ஆனால் பொங்கல் வைக்காம இருக்கக்கூடாதுன்னு பெரியவங்களாம் சொன்னாங்க. ஸோ சாம்பிராணி போட்டுட்டு ஜஸ்ட் தண்ணி அள்ளி மட்டும் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்களும் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வந்து சட்டநாதர் கோயில் தான் போயிருந்தோம். நல்லபடியா பொங்கல் வந்து நிறைவா இன்னைக்கு இந்த வருஷம் முடிஞ்சுது. எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு பண்ணோம், எல்லாமே நல்லா இருந்துச்சு பாசிட்டிவா. ரெண்டு கரும்பு முத நாள் வாங்கிட்டு வந்து அதை தான் எப்படி செட் பண்றதுன்னு தெரியல, ஓரளவுக்கு செட் பண்ணிட்டோம். ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணாங்க, இல்லைன்னா வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்க முடியாது. ஆனா பொங்கல் வேலைகள் தான் ரொம்ப நிறைய இருந்துச்சு. உடம்பே முடியல, இருந்தாலும் பகவானுக்கு குறைய வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நல்ல நேரம் வரும்போதே முதல்ல வச்சிருவோம் காலையிலேன்னு சொல்லிட்டு வச்சிட்டோம்.
எல்லாரும் ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
ஹாப்பி பொங்கல் அடி, ஹாப்பி பொங்கல், ஏ ஹாப்பி பொங்கல்.
ஏய்.
இன்னைக்கு நம்ம சட்டநாதர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பொங்கல் வீட்டில் பொங்கிட்டு சரி கோவிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோவிலுக்கு வந்திருக்கோம். நல்ல நாள் அதுவும் எப்பயுமே டைம் கிடைக்கவே மாட்டேங்குது கோவில் போகிறதுக்கு. இன்னைக்கு கண்டிப்பாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். சட்டநாதரையும் பார்க்க முடிஞ்சுது. இன்னைக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு மலை கோயில், அதனால சட்டநாதரையும் பார்க்க முடிஞ்சுது. ஆதியோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா ரெண்டு பேர், மகாராஜன் சுதர்சன், இந்த பசங்களுக்கும் இன்னைக்கு லீவு, அவங்களையும் கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்திருந்தோம். அப்புறம் நல்லபடியா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரொம்பவே நிறைவா இருந்துச்சு. இந்த சட்டநாதர் கோவில்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் மரங்கள்லாம் இருக்கும். செடி என்ன செடி என்ன மரம்னு வளர்த்துருப்பாங்க. அந்த இடத்துக்கிட்ட போய் போட்டோஸ்லாம் எடுத்துட்டு வந்தோம். நான் வீடியோஸ் அதை அப்லோட் பண்ண பாருங்க. மூங்கில் இங்க வளர்க்குறாங்க. அந்த மூங்கில் கிட்ட ஒரு போட்டோ எடுத்தோம், அழகா இருந்துச்சு. அதுக்கு என்ன ரீசன் சொன்னாங்க என்னன்னு நான் மறந்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோல தெரிஞ்சா நான் சொல்றேன். இதுதான் நான் சொன்னேன் இல்லையா அந்த கார்டன். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் அதுக்கு ஏற்ற செடி மரம் வந்து வளர்ப்பாங்க. எல்லாரும் அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ற மரத்துக்கிட்ட செடி கிட்ட நின்று போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. சரி நாங்களும் போய் போட்டோ எடுப்போம், நாங்களும் போய் போட்டோ எடுத்துக்கிட்டோம். ஆக்சுவலி ஆதிரனுக்கு மாத்தி எடுத்துட்டேன் போட்டோ. நான் வீட்டுக்கு வந்து சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். எவ்வளவு நீட்டா மெயின்டைன் பண்றாங்க பாருங்க. இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா கோவில் வியூ வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம பார்க்கவே ரொம்ப ரம்மியமா இருக்கும். இந்த செடியில இருந்து வர சவுண்டு எல்லாமே மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கும். அஷ்டபைரவர் நீங்க இப்ப பாக்குறது தான். ரொம்ப நீட்டா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. செடியும் வந்து நல்லாவே வளர்ந்துடுச்சு. இங்க ஒரு பெரிய மாமரம் இருக்கும். அந்த மாமரத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. தென்னை மரம் எல்லாமே ரொம்ப லாங்கா வளர்ந்துருக்கும். நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. அந்த மாமரம் தான் ரொம்ப பெருசு. சீசன் டைம்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ மாங்காய் காய்ச்சிருக்கும் இதுல.
மார்னிங் டைம்ல வந்து இப்பதான் நான் பார்க்குறேன். எப்போவுமே நைட்டு வரனால இதெல்லாம் பார்க்க முடியல. அதுல இருந்து கிளி வந்து கீச் கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு, நிறைய கிளி. இதெல்லாம் மனசுக்கு ரொம்ப இதமா இருந்துச்சு. ஆக்சுவலி இன்னைக்கு ஷாப் வந்து உண்டு எங்களுக்கு. ஆதி அப்பா வந்து ஷாப்ல இருந்து தான் வந்திருந்தாங்க. சரி, எப்படியும் கோயிலுக்கு அழைச்சிட்டு போக மாட்டாங்கன்னு நினைச்சேன். அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோவிலை ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு திருநிலை நாயகி அம்மன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த அந்த நடை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அவங்களையும் போய் சாமியும் கும்பிட்டுட்டு சரி ஓகேன்னு வந்துட்டோம். ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல, சரி வீட்டுக்கு போய் சாப்பிட்டு படுத்தா போதும்னு இருந்துச்சு. ஓகேன்ட்டு வீட்டுக்கே கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போல மோட்டிவேஷனாக இருக்கும். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.